தின்னுடுன்னு போட்டுக்கிறாங்க வேற.
ஏனி தின்னுரா?
என்னமோ தின்னுட்டு இருக்கிற குட்டாவில.
ம் ம் ஹாய், இரவு வணக்கம். கொஞ்சம் வாங்க, கமாண்டை கொஞ்சம் கரெக்டாக போடுங்க பார்க்கலாம். ஒரு ஒரு லைக் ஒரு பத்து இருபது லைக்காவது போடுங்க போதும், அதுக்கு மேலே வேண்டாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே பூச்சிக்கடியில் லைவ் போட்டுட்டு இருக்கிறேன். யார் எங்கே இருந்துன்னு பார்க்கலாம். ஒரே காணலாக இருக்குது, மழை வருமா என்னன்னு தெரில. யார் ஃபஸ்ட்டு வர்றீங்க வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமாண்டு பண்ணுங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஆளுங்களை பார்க்குறீங்களா? பாருங்க, அதா நிற்கிறாங்க பாருங்க. இவங்க தான் நம்ம ஃப்ரெண்டுங்க. எங்கள் ஃப்ரெண்டுங்களை பார்த்துக்கோங்க. இவங்க தான் என் உயிர் நண்பனுங்க. நண்பனுங்கள நண்பிகள், உயிர் நண்பிகள் இவங்க தான். பட்ட பட்ட பட்டுன்னு கமாண்டை போட்டு தள்ளுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. புது நேயராக இருந்தால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருந்து அப்படிங்கிறத அப்படியே பயங்கர யார் பார்க்க மாட்டேன். மழை வந்தால் வேட்டியில் வேட்டி பிடிச்சி அது மாறுது இல்லையா? மழை வந்தால் வேட்டியை பிடிச்சி போட்டுக்காங்க. கண்ணாடியில் தெரிய மாட்டேங்குதுப்பா நண்பா. இனத்துடன் சேர்ந்து தருணம். ஆமாம், இது என்னுடைய இனம்தான். தங்க மயில்கள் அதுதான். எத்தனை பேர்த்த பசியை போக்கு தெரியுமா? நீ யார் நான் யார் நீ யார் நாளும் தெரிஞ்சவர் யார் யார். ஓப்பா தாயார் மகன் யார் தெரியா, தந்தை என்பார் அவர் யார் யார். வந்து பார்க்குறீங்கல்ல ஐயா, அதை ரெண்டு டச்சு பண்ணிவிட்டா என்ன குறைஞ்சா போயிடும். அந்த விரல் என்னாச்சு, விரல் என்னாச்சுன்னு கேட்குறேன். இதே ஹா அப்படின்னா நேரம் லைக் டக்கு டக்கு டக்குன்னு விழுவோம். மாமாவுக்கு கோவம் வந்துருச்சு.
கொஞ்சம் பொறு எல்லாம், கொஞ்சம் பொறு. ஏ இங்கெல்லாம் எதுவும் இல்லை, கம்முன்னு இரு. இங்கே என்ன இருக்குது? பில்லு இருக்குது. பில்லு இல்லை. ஓ பில்லு தான் சரி, அள்ளி போட. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று ஒன்று மனசாட்சி. இந்த ஒரு லைக்கு போட்டவருக்கு என்னுடைய நன்றி. ஹலோ, யாரெங்கே லைக் போடுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கெட்ட கெட்ட பேர் கெட்டக்கிட்டான்.
ஏய், சைக்கிள் பாரு என்ன வேகம் வருது.
ஆ
சைக்கிள் என்ன?
எங்கெல்லாம் வரான்? இதுலேயே வரான். இவ்வளவு விஷயம் வர சொல்லுது. எவ்வளோ ஸ்பீடாக வரான் பாரு. போ போ போ, முதல்ல அப்படி முதல்ல நிதானமா. ஆ ஆ அது எங்கே சார்? லைக் போடாதீங்க, லைக் போட்டுக்கோங்க ப்ளீஸ். லைக்கு நீயும் அது மாதிரி போடு, லைக்கு வரும். ஆ இன்னைக்கு என்னன்னாலும் சரி அதே மாதிரி போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாமா லைக் போடு மாமா. மொத புழுச தண்ட. அம்மா ஓய் ஆ
டேய், என் செருப்பு என்னடா நடுவாச்சுக்குள்ள வாட்ச்மேன் மேலேயே தான் செருப்பு எப்போ வந்தாலும் விட்டுட்டு போறேன்.
அது பழக்கம்.
ஊர்ல பேத்த விடுவியா?
நீயே தான் எனக்கு மணவாட்டி மூணு.
உங்களோட.
அந்த கிரீனை ரெண்டு தரம் தட்டனா என்ன ஆகி போயிருங்க சொல்லு பார்க்கலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு லைவோட போய் பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு லைவில் அவங்க கேட்கறதே இல்லை, அப்படியே தட்டி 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 விட்றாங்க. என் முகரக்கிறது இப்படி தான் தெரிஞ்சு போச்சு இல்லை. என் லைக்கை போட்டால் என்னப்பா உங்களுக்கு கஷ்டம்? இதை வந்து வந்தால் வரமா பார்க்குறோமா ஒரு லைக் தட்டி விட்டு போனால் அது ஒரு இது. உங்களுக்கோசரம் தானே நாங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம். நாங்கள்லாம் பியா பணம் வாங்க போகிறோம். இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் வாங்க முடியாது. கண்ணுன்னா கண்ணில்லாத ஆமாங்க போதும்போ. அதுதான் ஹாய். யாரும் வந்தால் லைக் போட மாட்டேங்கிறீங்க. லைவை முடிச்சுட்டு நான் போகிறேன் போங்க. லைக் போட்டால் தானே வந்தால் இப்படி வந்ததும் இப்படி இப்படி லைக் போடலை. அது மாதிரி வந்து போட்டால் ஏதோ கொஞ்ச நேரம் லைவுக்கு கொஞ்ச நேரம் நானும் ஏதோ ஒன்று அப்படி பேசிக்கிட்டே இருப்பேன். வந்தால் லைக்கும் போட மாட்டேங்கிறேன். எவ்வளோ நேரம் ஒருத்தன் நாயாட்டம் கத்திக்கிட்டு லைக்கு போடுங்க லைக்கு போடுங்க அப்படின்னுட்டு கத்திக்கிட்டு கிடப்பான். வரோமா வந்து பார்க்குறோமா, நீ பார்க்கலாம் கூட போயிரு. வந்தால் ரெண்டு டச்சு டச் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கிறது. நான் பார்க்கலன்னா சண்டைக்கா வரேன். நாங்கள் வந்து பாரு பாருன்னா நான் சொல்ல முடியும். வந்தால் லைக் போடணும். அதுதான் வந்து நானாக வந்து இப்போ என் லைவை முடிச்சுக்கிட்டு அப்புறம் லைவ் போடுவேன். லைவ் போடுறவங்க லைவை பார்ப்பேன் நான். அப்புறமேட்டுக்கு நம்ம லைவ் தான் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. நம்ம மோரையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் லைவே பார்க்குற லைவே வேறு, அதைத்தான் பார்க்குறாங்க. நம்ம நாம் என்ன பண்ணுறது? நம்மளால் ஏதோ மனசு வந்து மூணு லைக் போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு பெரிய பாராட்டு. அவ்வளோதான். தேவி சமாச்சாரம். கமாண்டும் போ எடுத்துட்டோம். வணக்கம்.